அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழ். இன்றைக்கு நடைபெற்ற சிபிஎஸ்சியினுடைய தமிழ் வினாத்தாள் அதனுடைய ஒரு மதிப்பெண் விடைகள் என்னென்ன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மதிப்பெண் மட்டும் என்னும் பொழுது சான்று தருக. இனமொழி விடை எது? ஆடுவாயா என்ற வினாவிற்கு ஆடுவேன் என்று கூறுவது. ஆடுவாயா என்ற வினாவிற்கு ஆடமாட்டேன் என்று உரைப்பது. ஆடுவாயா என்ற வினாவிற்கு பாடுவேன் என்று உரைப்பது. பாடுவாயா என்ற வினாவிற்கு சிரிப்பேன் என்று உரைப்பது. சரியான விடை இந்த மூன்றாவதாக இருக்கின்ற விடை. ஆடுவாயா என்ற வினாவிற்கு பாடுவேன் என்று உரைப்பது. அடுத்த வினா, படர்க்கை பெயர்கள் என்ன? நான், நாங்கள், நீ, நீங்கள், அவன், அவள், நீர், நீவீர். பார்த்தீங்கன்னா சரியான விடை அவன், அவள் என்பது சரியான விடை. அடுத்து வினையெச்ச தொடர். சென்று வந்தான், சென்ற மாணவி, வந்தான் சென்றான், பாடினாள் கண்ணகி. வினையெச்ச தொடர் அப்படிங்கிற போது வினைச்சொல்லை எதிர்பார்த்து நிற்கின்ற எச்ச வினைச்சொல். அப்படி பார்க்கும்போது சென்று என்பதுதான் சரியான விடை. எனவே சென்று வந்தான் என்பது வினையெச்ச தொடர். அடுத்த வினா, பண்புத்தொகை. இன்சொல், வீசு தென்றல், இந்திய நாடு, கார்குழல். சரியான விடை இன்சொல் ஆகும். அதாவது இனிமை கூட்டல் சொல் என்று பிரிக்கும்போது அந்த மை என்கின்ற பண்பு உருபு வருவதனால் அது பண்பு தொகை. அடுத்து தொடர்மொழி. வா போ, கடமையை செய், தாமரை, உரங்கள். சரியான விடை கடமையை செய். அதாவது சொற்கள் தொடர்ந்து நின்று பொருளை தருமானால் அது தொடர்மொழி எனப்படும். அந்த வகையில் கடமையை செய் என்பது சரியான விடை. இந்த வா போ என்பன தனி சொற்கள். தாமரை என்பது பொதுமொழி, உரங்கள் என்பது தொழில் பெயர். அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் டேஷ் பெயராகும். முதல்நிலை தொழில், தொழில், முதல்நிலை தெரிந்த தொழில் பெயர், வினையால் அணையும் பெயர். சரியான விடை முதல்நிலை தொழில் பெயர். அந்த வினைப்பகுதியே தொழில் ஆவதனால் அது முதல்நிலை தொழில் பெயர். அடுத்த வினா, உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது டேஷ் எனப்படும். அதுலேயே நமக்கு ஒரு குறியீடு கிடைச்சிருச்சு, உவம உருபு மறைந்து. எனவே சரியான விடை உவமை தொகை. முற்று பெறாத வினை பெயர்ச்சொல்லை தொடர்வது. அப்ப பெயர்ச்சொல்லை தொடர்வது அதிலே வந்துவிட்டது. எனவே பெயரெச்ச தொடர் என்பது சரியான விடை. அடுத்தது, இலக்கண முறைப்படி பிழை உடையது எனினும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது டேஷ் ஆகும். வழுநிலை, வழாநிலை, வழுவமைதி, பொதுமொழி. சரியான விடை வழுவமைதி.
அடுத்து அகத்திணைகள் டேஷ் வகைப்படும். 5, 7, 8, 6. சரியான விடை 7. அம்மா எப்படி அம்மா? அகத்திணை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 7. கைக்கிளையிலிருந்து அடுத்து ஐவகை திணைகள், 5 திணைகள், அடுத்து இறுதியாக பெருங்கிளை. இது பார்த்தோமானால் அன்பின் ஐந்திணைகள் என்னும் பொழுது அந்த 5 என்பது சரியான விடையாக அமையும். எனவே அகத்திணைகள் 7 என்பது சரியான விடை. அடுத்ததாக இலக்கண குறிப்பு. ஆடுக க என்கின்ற எழுத்தை கொண்டு முடிந்தது. எனவே அது ஏங்கோல் வினைமுற்று. செஞ்சி சொல்லை பிரித்தோமானால் செம்மை கூட்டல் தீ. எனவே பந்து தொகை என்பது சரியான விடை. முகிழ்ந்த பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லை கொண்டு எதிர்பார்க்கின்ற எச்சமினை. எனவே இது பெயரெச்சம். அடுத்ததாக நடந்து வந்தான். அப்ப இங்க ஒரு வினைமுற்று இருக்கு, இங்க ஒரு எச்சம் இருக்கு. அப்ப அது அதாவது முற்று சொல்லை கொண்டு இந்த எச்சவினையானது நிற்கின்றது வினைச்சொல்லை கொண்டு. எனவே இது வினையெச்ச தொடர் என்பது சரியான விடை. அடுத்து வாழ்த்துவோம். அப்ப தன்மையில அதே சமயத்துல பல பேர் இணைந்து செல்வது. எனவே தன்மை பன்மை வினைமுற்று என்பது சரியான விடை. அடுத்த வினாவின் தலைப்பு கூறியவாறு செய்க. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய். இது என்ன அளபடை? ஒற்றளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, செய்யுளிசை அளபடை என்பது சரியான விடை. அடுத்து ஞாயிறு சித்திரை இரு பெயருக்கு பங்கு தொகையாக மாற்றுக. அப்ப மாதமும் வரணும், அதே சமயத்துல கிழமையும் வரணும். பாருங்க, கிழமை ஞாயிறு மாதம் சித்திரை, கிழமை மாதம் ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம், இங்க சித்திரை ஞாயிறு. எனவே சரியான விடை சித்திரை ஞாயிறு. அப்ப ஞாயிறு என்பது ஒரு பொதுவான சொல், அதுல சிறப்பு பெயராக அமைவது சித்திரை. எந்த ஞாயிற்றுக்கிழமை? சித்திரை மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை. எனவே இது இருவேருக்கு பங்கு தொகை. நன்மையான மொழி பண்பு தொகையாக மாற்றுக. அப்ப மொழி விடுதி மறைந்து விட்டது. எனவே சரியான விடை நன்மொழி. சொக்கவெள்ளி பார்க்குடமோ அமுத ஊற்றோ. இதனுடைய வினா வகையை கூறுக. இதுவா அதுவா என்று ஒரு ஐயமுடன் சந்தேகத்துடன் இருத்தல். எனவே இது ஐயவினா என்பது சரியான விடை. இளவேநீர் காலம் பெரும்பொழுதிற்கான மாதங்களை எடுத்து எழுதுக. சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை. சரியான விடை சித்திரை வைகாசி. அடுத்த தலைப்பு வினா. பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறள் சீர்களால் நிரப்புக. அஞ்சும் அறியான் டேஷ் ஈதலான். பார்த்தீங்கன்னா சரியான விடை அமைவிலன். அந்த குறில் வரணும், அமைவிலான் கிடையாது, அமைவிலன். எனவே இது சரியான விடை அமைவிலன். கரப்பிடும்பை எல்லாரை காணின் டேஷ். சரியான விடை முதல் விடைப்ப இந்த நிரப்பு இடும்பை. இரவு என்கின்ற அதிகாரத்தில் இடம்பெறும் திருக்குறள்.
அடுத்த வினா தலைப்பு வந்து பின்வரும் செய்யுள் பகுதியை தொடர்ந்துள்ள பல உள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடை எழுதுக. அலங்கு கழை நரலும் ஆரி படுக சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனா செருவின் வலம்படு நோன்தாள் மான விரல்வேல் வைரியம் என்னே. அதாவது நீங்க போய் அந்த மன்னனை வந்து நீங்க அவருடைய அரண்மனைக்குள்ள நீங்க போங்க, ஏற்கனவே தெரிஞ்சது போல பழகியது போல உங்களுக்கு பழகுவார், உங்களுக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்பார், இந்த மாதிரியான இறைச்சி நெய்ச்சோறு என்றெல்லாம் கூறுவான் அங்கு இருக்கின்ற அந்த மன்னன். அப்படிப்பட்டவன் பாடப்படுகின்ற பாடல் தான் இது. பாடல் அடியில் குறிப்பிடப்படும் மன்னன் யார்? சேரன், சோழன், பாண்டியன், மன்னன். சரியான விடை மன்னன். மேற்கண்ட பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல், மலைபடுகடாம், ஆற்றுப்படை, நீதி வெண்பா. சரியான விடை மலைபடுகடாம். வைரியம் இந்த சொல்லின் பொருள் யாது? வைரம், கூத்தர், பாணர், சோறு. சரியான விடை கூத்தர் என்பது ஆகும். அடுத்து இச்செயுளி அமைந்துள்ள எதுகையை எடுத்து எழுதுக. எதுகை அப்படின்னா இரண்டாவது எழுத்து, அதே சமயம் முதல் எழுத்து ஓசையில் அளவுக்கு இருத்தல் வேண்டும். அப்படி பார்க்கும்போது இங்க பாருங்க, அலங்கு அடைந்திருந்த அப்ப லா இருக்கு, இங்க கை இருக்கு, எனவே இது கிடையாது. அடுத்து இங்க லா இருக்கு, இங்கேயும் லா இருக்கின்றது, ஓசையும் இங்க குறிலா இருக்கு, இதுவும் குறிலா இருக்கு, எனவே இது சரியான விடையாக அமைகின்றது. அடுத்தையும் பார்த்துடுவோம். லா இருக்கு, ஈ இருக்கு, எனவே இது கிடையாது. அடுத்து நோன் இருக்கு, இங்க எ இருக்கு, அதனால இதுவும் கிடையாது. எனவே சரியான விடை அலங்கு சிலம்பு. பத்து பாட்டு நூல்களும் ஒன்று, 4 நூல்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மலைபடுகடாம், நற்றிணை, பதிற்று பத்து, புறநானூறு. சரியான விடை மலைபடுகடாம் ஆகும். ஆக இதுவரைக்கும் இன்றைக்கு நடைபெற்ற அந்த சிபிஎஸ்சியினுடைய தமிழ் தாள் தேர்வுடைய வினாத்தாள்கள், அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை இங்கே இணைக்கின்றேன், இணைத்து பதிவிடுகிறேன். இந்த ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.